வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் சேலத்தில் உள்ள நியாய விலைக் கடைகளில் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து பதிவு செய்வதற்காக நமது செய்தியாளர் ரியாஸ் காத்திருக்கிறார். அவரை தொடர்பு கொள்வோம். ரியாஸ், சொல்லுங்க, சேலம் மாவட்டத்தில் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறதா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
சிவசங்கரி, தமிழக அரசு இந்த பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து நியாய விலை குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணத்துடன் கூடிய பொங்கல் சிறப்பு தொகுப்பினை வழங்கப்படும் சொல்லி அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில கோவையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இது தொடர்பாக வழக்கு விசாரித்த நீதிமன்றம் வறுமை கோட்டில் உள்ளவர்களுக்கு உள்ளவர்கள் மட்டுமே இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை வந்து பெற்றுக்கொ வழங்கப்படும் சொல்லியும் தெரிவித்திருந்தது. மேலும் வந்து இந்த பச்சை நிற கார்டுகள், குறிப்பாக இந்த நியாய விலை அட்டைதாரர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கமான ரேஷன் பொருட்களை வாங்கக்கூடிய இந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே இந்த ஆயிரம் ரூபாய் பணமானது வழங்க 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 வழங்கக்கூடும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. தற்போது இந்த வெள்ளைக்கார்டு வைத்தவர்களுக்கு பணம் வழங்க முடியாதுன்னு சொல்லி கூடாதுன்னு தெரிவித்திருந்தாங்க. தற்போது சேலத்தை பொறுத்த வரைக்கும் சேலத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நியாய விலை கடைகளில் ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் நபர்களுக்கு அதாவது இந்த ஆயிரம் ரூபாய், அதாவது பொங்கல் சிறப்பு திட்டத்தின் சிறப்பு தொகுப்பு திட்டத்தின் கீழே ஆயிரம் ரூபாய் பணம் வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்தினை சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று மாவட்ட ஆட்சியர் ரோகிணி அவர்கள் துவக்கி வைத்தார். இன்று காலை பொறுத்த வரைக்கும் அனைத்து பகுதி நியாய விலை கடைகளிலும் இந்த பொங்கல் சிறப்பு தொகை என்று வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பொறுத்த வரைக்கும் நான் தற்போது சேலம், அதாவது தென் அழகாபுரம் பகுதியில் இருக்கேன். இங்கு பொறுத்த வரைக்கும் இங்கு அதாவது அந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவர்களுக்கும் சரி அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படுகிறதா என்பது குறித்து பார்த்தோம். தற்போது இங்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரேஷன் கடையை பொறுத்த வரைக்கும் அதாவது இங்கே பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் இந்த குடும்ப அட்டைதாரர்கள் இங்கே இருக்காங்க. அவர்களுக்கான இந்த ஆயிரம் ரூபாய் பணம், அதே போல பொங்கல் சிறப்பு திட்டத்தின் கீழே சர்க்கரை, அரிசி, அதே போல வேஷ்டி சேலையும் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. தற்போது இங்க இருக்கிற மக்கள் நம்ம என்ன நினைச்சிருக்காங்க அவர்கிட்ட பேசுவோம். அண்ணா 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 வணக்கம். அண்ணா, நீங்க சொல்லுங்க, தற்போது இங்க பொறுத்த வரைக்கும் இந்த நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிட்டிருக்கு. அந்த உத்தரவு உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு
வெள்ளை வெள்ளை ரேஷன் சக்கரை கார்டு கொடுக்குறான்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ தமிழக முதல்வர்கள் வந்து அனைத்து கார்டுகளுக்கும் கொடுக்கணும், ஏழை மக்கள் பயன்பாட்டுக்காக கொடுக்குறாங்க. அதை ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் கேஸ் போட்டு அதை தடுத்து நிறுத்துறதுக்கு உண்டான உரிமை இல்லை. தமிழக முதல்வர் கொடுக்க சொல்லும் போது மக்கள் எல்லா மக்களும் கிடைக்கணும். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு எல்லா கவர்மெண்ட் செய்யணும். கோர்ட்டு அதுக்கு உத்தரவு கொடுக்கணும். நன்றி.
ஆமா, நீங்க சொல்லுங்க, நீங்க ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டீங்களா? நீங்க என்ன அட்டை வச்சிருக்கீங்க நீங்க?
பச்சை அட்டை, இந்த ஆதார் அட்டை, சுமால் கார்டு எல்லாமே வச்சுருக்குறோங்க. ஆ, பணமும் வாங்கிக்கிட்டோம் ஆயரூபா. அதான் தமிழகத்தை வந்து அவங்க கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க தமிழகம். அதனால் ஏன் ஏழை மக்களுக்காக எல்லாம் தராங்க. அதை வந்து எந்த கார்டுக்கும் எல்லா கார்டுக்கும் அனைத்து கார்டுக்கும் கொடுக்கணுன்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். எதுவும் தடை போட வேண்டாம். இது வந்து அவர் முதல்ல அவங்க பார்த்து கொடுக்குறாங்க. இதுக்கு யாரும் வந்து தடை போட வேணாம். அனைத்து மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் கொடுக்க சொல்லி கேட்டுக்கிறோம் நாங்கள்.
சார் நீங்க சொல்லுங்க, நீங்க இப்போ இந்த வெள்ளை கார்டோட வந்திருக்கீங்க, உங்களுக்கு அந்த பணம் வழங்கப்பட்டிருக்கா? என்ன
ஆ, வழங்கப்பட்டிருக்குது. வெள்ளைக்கார்டுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு நன்றி.
இப்போ நீதிமன்றம் ஒரு உத்தரவு கு- கொடுத்திருக்காங்க. குறிப்பா வ- வறுமை கோட்டின் கீழே இருக்கவங்களுக்கு வழக்கமான ரேஷன் பொருட்கள் வழங்குவதற்கு மட்டும்தான் இந்த ஆயிரம் ரூபாய் பணம் அஹ், வழங்கப்படும் தெரிவிக்கிறாங்க. இந்த உத்தரவு நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க
நான் வறுமை கோட்டுக்கு இல்லைங்க, நான் ஃபோட்டோ ஸ்டுடியோ தான் இருக்கேன். ஆனால் எனக்கு கார்டு, நான் சக்கரை கார்டுன்னு கேட்டதுனால வெள்ளை கார்டாக கொடுத்துட்டாங்க. நானும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கேன். எனக்கு கார்டு வெள்ளை கார்டு மட்டும் வழங்கப்பட்டிருக்குது. எங்கள் வீட்லேயும் வேலை கிடையாது, யாரும் வேலை கிடையாது. அரசாங்க ஊழியர்களுக்கு கூட பச்சை கார்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து சக்கரை கார்டுன்னு கேட்டதுனால வெள்ளை கார்டு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு நன்றி, அவ்வளோதான்.
அஹ், இங்க பொறுத்த வரைக்கும், சேலத்தை பொறுத்த வரைக்கும், நியாய விலை கடைகளை பொறுத்த வரைக்கும் அ- அதிகாரிகளுக்கான இந்த நியாய விலை ஊழியர்களுக்கு அஹ், உத்தரவு எதுவுமே வழங்கப்படவில்லை. அனைத்து அஹ், நியாய விலை அட்டைதாரர்களுக்கும் அ- அதாவது அரசு அறிவித்த இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்து தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் அவர்களுக்கான உத்தரவு வந்து முழுமையாக கிடைக்கப்படவில்லை. தற்போது இந்த வெள்ளை அட்டை அஹ், வாங்குபவர்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் பணமானது தற்போது இங்கு வந்து அஹ், வழங்கப்பட்டிருக்கு. இங்க இங்க பொறுத்த வரைக்கும் வறுமை கோட்டிற்கு உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த பணம் வழங்கப்படும் சொல்லி அஹ், நீதிமன்றம் அஹ், உத்தரவிட்டு உத்- உத்தரவிட்டு தொடர்ந்து சேலத்தை பொறுத்த வரைக்கும் நியாய விலை கடைகளை வந்து பொதுமக்கள் தங்களுக்கு பணம் அஹ், கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு கோணத்தில் வந்து திடீர் என்று பிற்பகல் நே- நேரத்தில் வந்து ரொம்ப கூட்டம் வந்து அதிகமாக இருக்கு. தற்போது க- அஹ், அனைத்து நியாய விலை கடைகளிலும் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க.